அனைவருக்கும் காலை வணக்கம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக செலிப்ரேஷன் பண்ணலாம். வாங்க அப்படியே இந்த அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி அறுவடைங்க எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கொடுக்கலனாலும் தேவையான அளவுக்கு எல்லாமே அறுவடை கொடுத்துருந்தாங்க. பூக்கள் இல்லைங்க, காய்கறி வெண்டைக்காய் கொடுத்துருந்தாங்க, கத்திரிக்காய் நிறையா கொடுத்துருந்தாங்க, மிளகாய் நிறையா கொடுத்துருந்தாங்க, தக்காளி ஒரு மூணு தக்காளி, கீரை அரைக்கீரை கிடச்சிருந்தாங்க இன்றைக்கி. பாகற்காய் இவ்வளோ பாகற்காய்ங்க எல்லாமே இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் காய்ச்சது தான். இது என்னன்னு நீங்களே கண்டுபிடிங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அன்றாட பயன்படுத்தும் ஒரு செடி தாங்க. சூப்பராக இருக்காங்க பாருங்கள். இந்த பூக்களை போட்டாலே பல செடிகள் உருவாயிடும் ஆயிரக்கணக்கில்.
அப்படியே பாருங்கள் தக்காளி அப்படியே கொத்து கொத்தாக தாங்க காய்க்கிறாங்க இவங்க. நாலு ரெண்டு மூணு அஞ்சு அந்த மாதிரி. ஒரு காயாக கொடுத்ததே கிடையாது. உஜாலா கத்திரிக்காய் நம்மளுடைய ஃபஸ்ட்டு அறுவடை. சீட்ஸ்க்கு விட்டது போக பேலன்ஸை நீ கட் பண்ணிடலாம். இன்றைக்கி எத்தனை சந்தோஷம் கிடச்சாலும் எனக்கு இந்த உஜாலா கத்திரிக்காய் கிடச்சது ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி எனக்கு அறுவடை கிடச்சதில்ல. இந்த கத்திரிக்காய் வந்து க்ரீன் கலரில் பர்பிள் கலர் கோடு போட்ட கத்திரிக்காய் நிறைய காய்கள் கொடுக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய். நம்ம உரங்கள்லாம் பாருங்கள், தோட்டக்கார பையனை வர வச்சு நம்ம மாட்டு சாணம் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்னென்ன உரங்கள் கொடுக்குறோமோ அதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். பூச்சி விரட்டியாக நான் இப்போ வந்து கற்பூரவள்ளி, வேப்பிலை, மிளகு கொஞ்சம், பச்சை மிளகாய், இஞ்சி நல்லா அரைச்சிட்டு அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் செடிகளுக்கு மேல் உரமாக. பூச்சி தாக்குதல் கண்ட்ரோல் ஆகிடுச்சுங்க நம்ம தோட்டத்தில். நிறைய பேர் சொல்லுவாங்க எங்கள் தோட்டத்தில் பூச்சி தாக்குதல் இல்லைன்னு. இருக்கலாம், உங்களுக்கு தூரம் தூரமாக வச்சுருக்கலாம். ஆனால் என்னுடைய தோட்டத்தில் ஒரு செடியில் பூச்சி வந்தாச்சுன்னா அந்த ரோ ஃபுல்லாகவே வந்துடுது ஒரே நாளில். நம்ம அதை எடுத்துடலாம் நாளைக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அந்த ரோ ஃபுல்லாக வந்துடுது. இப்போ பூச்சி தாக்குதல் இல்லைங்க, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
அனைவருக்கும் காலை வணக்கம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நிறைய அறுவடை கொடுத்துட்ருக்காங்க. அவரைக்காய் பாருங்கள், கோழி அவரை இது.
இன்றைக்கி நிறைய அறுவடைங்க. எல்லா அறுவடையும் அப்படியே எடுத்துடலாம்.
நம்ம வீட்டில் ரெண்டு அவரை இருக்குது, கோழி அவரை, பட்டை அவரை.
காலையில் முதல் வேலையாக அறுவடைக்கு வந்துட்டேங்க. இன்றைக்கி எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. தக்காளி, கத்திரிக்காய்,
தக்காளிக்கு ஸ்டாண்டு கொடுத்துட்டா போதுங்க, அவங்க பாட்டுக்கும் தக்காளி கொடுத்துட்டே இருக்காங்க.
அவரை. இது ஒரே இடத்துல இருக்கிறது நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரே இடத்துல.
இன்றைக்கி நிறைய அறுவடைங்க. இன்றைக்கி உமன்ஸ் டே ஸ்பெஷலாக எனக்கு நிறைய அறுவடை கொடுத்துருச்சு என் தோட்டம். பூக்கள் மட்டும் இல்லைங்க, காய்கறிங்க, கீரையும் நிறையா இருந்தது. ஆனால் எனக்கு தேவையான அளவு மட்டும் இன்றைக்கி நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்படியே அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
நிறைய அறுவடைக்கு காத்துட்ருக்காங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
அதே மாதிரி முதல் முதல்ல பூத்த இருவாச்சி மல்லி இந்த மல்லி சீசனில் ரொம்ப அழகாக இருந்தாங்க. காலையில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. நான் எதிர்பார்க்கல இன்றைக்கி இருவாச்சி மல்லி பூப்பாங்கன்னு சொல்லிட்டு. போனால் பூத்திருந்தாங்க, அவ்வளோ ஒரு அழகாக. அடுத்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம், ரெண்டும் வெள்ளையாக போட்டி போட்டு இருந்தாங்க. ரெண்டு மலர்களுமே சூப்பரான வாசனையும் சூப்பர் அழகோட உமன்ஸ் டே எனக்கு செலிப்ரேஷன் பண்ண கிடைச்சா மாதிரி கிடச்சது இன்றைக்கி. அப்படியே பாருங்கள் முல்லை மல்லி, இவங்களையும் அடு காகரட்டான், சாரி காகரட்டான், இவங்களும் நிறைய கிடைச்சாங்க இன்றைக்கி. நிறைய பூக்களோட சில பூக்கள் மட்டும் நான் வருஷப்படுத்தியிருக்கேன். நான் விடிய காலையிலே வந்துட்டேங்க இன்றைக்கி. வெயில் தாங்க முடியல, நம்ம மாடிக்கு வந்தால் ரெண்டு மணி நேரம் ஆகிடுது. அதனால் காலையில் ஆறரை மணிக்கே வந்துட்டேன். சரியாக கூட விடியலை, விடியறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம செடிகளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பூக்கள்லாம் பறிச்சுட்டு கொஞ்சம் காய்கறி அறுவடைலாம் முடிச்சாச்சுங்க. ரோஜாக்கள்லாம் நிறைய மொட்டுக்கள் வந்தாச்சு. நம்ம வாடாமல்லி பூக்களுக்கு இலையே இல்லை, பூக்கள் தான் நிறையா இருக்காங்க. மூணு செடி இருக்காங்க. நான் ஒரு செடி மட்டும் தான் உங்கள் வீடியோஸில் காட்டியிருக்கேன். நான் என்கிட்ட சீட்ஸ் கேட்ட எல்லாருக்கும், கட்டிங் கேட்ட எல்லாருக்கும் நான் கொடுக்க தயார் தான். ஆனால் இந்த சீசனில் வச்சா வளராது. தேவை இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்பி வைக்கிறேன். எப்போவுமே வந்து நம்ம தை மாதம் முன்னாடியும் ஆடி மாதமும் தான் வச்சா நல்லா வளர்ச்சி இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து நமக்கு வளர்ச்சி கிடைக்காது. Thank you all, support பண்ணுங்கள்.